ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ இல்லாமல் நான் இல்லை என்று உன்னுடைய வாழ்க்கை துணையை உன்னை சுற்றி வர நான் வைக்கின்றேன் தங்கமே. நீ எப்பொழுதும் கவலைகளால் இருக்கின்றாய். உன்னுடைய அழகான முகம் இப்போது வாடிப்போய் இருக்கின்றது. எதையோ நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்றாய் தங்கமே. நீ என்றும் என் அருளும் ஆசியும் பெற்ற என்னுடைய அன்பு குழந்தை. நானே கதியென்று நீ வாழ்கின்றாய். பின்பு ஏன் இந்த அழுகை, மனக்குழப்பம்? உனக்கு வாழ்க்கையில் சில ஏமாற்றங்களை நான் தருகிறேன் என்று புரிந்து கொள்கின்றாய். அந்த ஏமாற்றங்கள் உனது வாழ்வை பக்குவப்படுத்துவதற்காக காலம் கொடுக்கும் ஏமாற்றம். அந்த ஏமாற்றத்தை நீ துன்பமாக கருதுகின்றாய் தங்கமே. அதில் உனக்கு நன்மை உள்ளது என்பதை முதலில் நன்கு உணர்ந்து கொள். அந்த காலத்தின் கணக்கு முடிந்தவுடன் இந்த கந்தனின் கணக்கு உனக்கு புண்ணியமாக மாறும். நம்பு என்னை, அமைதி கொள். நிலையான நிம்மதியை பெற போகின்றாய். உன்னுடைய உயிரான துணை உன்னையே சுற்றி வர நான் வைக்கின்றேன். நீதான் என் உலகம். இனி உன்னை விட்டு நான் எங்கும் செல்ல மாட்டேன் என்று உன்னுடைய துணை அவர் வாயாலேயே கூற வைக்கின்றேன். உன்னையே எப்போதும் சுற்றி சுற்றி வந்து உன்னிடம் மட்டும் இருக்குமாறு நான் செய்கின்றேன். அவர் தான் செய்த அனைத்தையும் மறந்து உன்னிடம் நான் வர வைப்பேன் தங்கமே. இப்போது உன் கர்ம வினையால் உனக்கு ஏற்படும் துன்பங்களில் இருந்து உன்னை அவ்வப்போது நான் காத்தும் நிற்கின்றேன். அந்த துன்பங்கள் தான் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல இடத்திற்கு கொண்டு செல்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும் தங்கமே. ஒருபோதும் நான் துன்பத்தை தருகிறேன் என்று நீ நினைக்காதே. துன்பங்களை அனுபவிக்கும் சக்தியை உனக்கு நான் உண்மையாகவே தருகின்றேன். என்னை நம்பு. உனது கர்ம வினையால் ஏற்பட்ட துன்பங்களை அனுபவித்து முடித்த பிறகு நான் உனக்கு இன்பத்தை மேலும் மேலும் கொடுத்து கொண்டு இருப்பேன். நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும்.
உன்னை யாருக்கும் நிரூபிக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். உன்னை நான் அறிவேன். உன் வாழ்க்கை முழுவதும் உன் துணையுடன் உன்னை நான் சேர்த்து வைப்பேன். உன் மனதில் ஓடும் ஒவ்வொரு எண்ணங்களும் எனக்கு தெரியும் தங்கமே. உன் வாழ்க்கையில் இப்போது நீ எனக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்து விட்டாய். இது மற்றவர்களுக்கு புரிய போவது இல்லை. உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி உன் துணையுடன் உன்னை சேர்த்து வைத்த பிறகு அனைவருமே உன்னை தேடி வரப்போகின்றார்கள். அப்பொழுது நீ ஆனந்த மலையில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.